அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது குலசேகர ஆழ்வார் குறித்த செய்திகளை. குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் திருவஞ்சைக்களம். இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு. இவர் திருமாலின் கையில் உள்ள மணியின் அம்சமாக பிறந்தவர். அதாவது கௌத்தவமணியின் அம்சமாக பிறந்தவர் குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு மன்னன் மரபில் வந்த வைணவன் குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு மன்னர் மரபில் வந்த சைவர் சேரமான் பெருமாள் நாயனார் என்றெல்லாம் இவர் குறித்த செய்திகள் உள்ளன. இவரது பெயர்கள் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ என்பதெல்லாம் இவருடைய வேறு பெயர்கள் ஆகும். இவர் ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் என்ற சிறப்பினை பெற்றவர். ராமனிடம் மிகுந்த அளவு கடந்த பக்தி கொண்டவர் குலசேகர ஆழ்வார் ஆவார். இவர் பெரும்பாலான ஆழ்வார்கள் கண்ணனிடம் பக்தி கொண்டவர்களாக விளங்கும் போது இவர் மட்டும் ராமன் மீது அதிகமான பக்தி கொண்டவர். மற்ற பெரியாழ்வார் கண்ணனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாட, குலசேகர ஆழ்வார் ராமனை குழந்தையாக பாவித்து தாலாட்டி பாடினார். திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகர வீதி என்று ஒரு பெயரும் உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த குலசேகர ஆழ்வார் இறைவனை குறித்து பல்வேறு பாடல்களை பாடியுள்ளார். இவர் சேரமான் மரபில் வந்த ஆழ்வார் ஆவார். திருமாலின் மீது அளவு கடந்த பக்தியும் அன்பும் கொண்டவர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இவரது பாடல்கள் முதல் 1000த்தில் உள்ளது. இவர் இயற்றிய பெருமாள் திருமொழி 105 பாசுரங்களை கொண்டது. இதில் 10 அல்லது 11 பாசுரங்கள் கொண்ட 10 பதிகங்கள் காணப்படுகின்றன. இப்பாசுரங்கள் இனிமையையும் உணர்வு நிலையையும் கொண்டவையாக விளங்குகின்றன. இவரது பாடல்களில் ஒரு பாடலை நோக்கும்போது, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, அதாவது அவரிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என இறைவன் கேட்க, எப்பொழுதும் உன்னை விட்டு நீங்காத ஒரு வரம் வேண்டும், எப்போதும் உன் திருவடியே சரணடைய வேண்டும் என இறைவனிடம் வேண்டுகிறார் குலசேகர ஆழ்வார்.
இப்பாடலானது பெருமாள் திருமொழி எனும் நூலில் உள்ளது. செடிய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே எனும் இரண்டு வரிகள் வழி அதனை காணலாம். அது மட்டுமல்லாது மன்னு புகழ் கோசலை தன் மணி வயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன்சேர் கன்னி நன்மாமதில் புடைசூழ் கண்புறத்து என் கருமணியே என்னுடைய இன் அமுதே ராகவனே தாலேலோ என இறைவனுக்கு தாலாட்டு பாடியவர். தென் இலங்கை கோன் முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மாமதில் புடைசூழ் கணபுரத்து என் கருமணியே என்னுடைய இன் அமுதே ராகவனே தாலேலோ என ராமனுக்கு தாலாட்டு பாடிய பெருமை குலசேகர ஆழ்வாரை சாரும். அது மட்டுமல்லாது ஆளாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. அதாவது ஆடம்பரம் வாழ்க்கையும் செல்வமும் பொன் பொருள் எதுவும் வேண்டாம், மண்ணரசும் எமக்கு வேண்டாம். தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில், பூஞ்சோலை நிரம்பிய திருவேங்கடை சுனையில் சின்னஞ்சிறிய சுனை நீரில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே என்றும் உன்னை நீங்காது இருக்கும் இறை மீனாக பிறந்தாலும் ஆவேனே என பெருமாளை நோக்கி பாடுகிறார். அது மட்டுமல்லாது அருஞ்சினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்றவள் தன் அருள் நினைத்து அலங்குவியது போன்று இருந்தேனே என இறைவனிடம் மண்டாடி பாடி என்றும் நீங்காது இருக்க வேண்டும் என குலசேகர ஆழ்வார் இறைவனிடம் வேண்டுவதை காணலாம். எப்போதும் உன் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, மக்கள் ஏறிச் செல்லும் படியாக இருந்து உன்னை விட்டு நீங்காது இருக்கும் அருள் புரியுமாறு குலசேகர ஆழ்வார் இறைவனிடம் வேண்டுகிறார்.